ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கெல்லாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஆகா ஓகோன்னா அப்படி கிடையாது, ஆனால் சொல்ல போனால் அப்படி தான். அப்படின்னா ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு இது வரைக்கும் 9 ரூபா ஏர் ட்ராப் வந்திருக்கு, அப்புறம் 190 ரூபா ஹைப்பர் புக் வந்திருக்கு, அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு 900 ரூபா வந்துச்சு பார்த்துடுங்க. அதுக்கு க்ளோவால் ஒரு கட்டணா ஸ்கின் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சார்ஜர் பூஸ்டரு, அப்புறமா ஒரு ஏதோ ஒன்று வந்துச்சு, ஒரு வியாபஸ் பண்ணுறோம் இல்லை சாரி ஒரு சார்ஜர் பூஸ்டரு, ஒரு கட்டணா ஸ்கின்னு 285 ரூபாய்க்கு வந்துச்சு. அப்புறமா 9 ஆஃபர் வந்திருக்கு, பண்டல் வந்திருக்கு, ஒரு 100 டைமண்ட் வந்திருக்கு, 100ல் 50 டைமண்ட் வந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி சத்தியமாக நான் நினச்சே பார்க்காதது, எதிர்பார்க்கல, அதாவது இப்படி வரும்ன்ட்டு. அதாவது நான் ரேங்க் மேட்ச்சு வழக்கம் போல் நான் ஆடிட்டு வர்றது என்னோடய சப்ஸ்கிரைபராட்ட காட்டிக்கிறேன். எங்கள் அவரை பாவம் அந்த மனுஷங்கிட்ட இன்றைக்கி ஆடும்போது இன்றைக்கி ட்ரிபிள் லைன் விழ ஆரம்பிச்சிட்டிங்க. சை கேமுக்குள்ளே அப்போ தான் போய் ஆடிருக்கேன், கரெக்டாக எனிமேட் ஆகிட்டேன். அவர் எனிமேட் ஆகிட்டார். அவரை நான் ரிவே பண்ணுறக்குள்ளே ரிவேனா இப்போ நான் எனிமே தான் அடிக்க போனேன். எனக்கு அங்கே அதுக்குள்ளே என்னடான்னு பார்த்தா ட்ரிபிள் லைனு. இருங்க, மனுஷனை காணோம், என்னடா இது, ஏது நம்ம பார்க்குறதுலாம் கரெக்டாக தென்பட மாட்டேங்க அப்படி. ஏய் எங்கே போச்சு? ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்தா இருக்கார் அந்த மனுஷன். பாவம் இவர்கிட்ட இன்றைக்கி எனக்கு சரியால் பேசவே முடியல. எனக்கு மைக் ஆன் பண்ணாலே ஃபுல்லாக ட்ரிபிள் லைன் ட்ரிபிள் லைனு. அதனால் அந்த மனுஷனை ஐடியா ஃபுல்லாக காட்டியிருக்கேன். ஸோ இவரும் நானும் தான் விளாண்டுட்டு இருந்தோம். விளாண்டு முடிச்சுட்டு வந்தேன். அதாவது ஒரு கில் கூட நான் பண்ணலை. ஸோ ஏன் நான் இவ்வளோ சீன் போடுறேன்னா, சீனாகவே நினச்சிக்கிடுங்க. ஆனாலும் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதில் ஒரு பெரிய ஹைலைட்டாக இருக்குது. அப்புறம் நல்லா பார்த்துக்கிடுங்க. பொய்யா பஸ் போட்டாச்சு, 100 102 லெவல், கரெக்டாக 101 லெவல் ரீச் ஆகுனா திடீர்னு ஒரு 29 ஆஃபர் பார்த்தா பொய்யா பஸ்ஸு 285 ரூபா. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு இருந்துச்சு. பாருங்க, 990 ரூபா, 285 ரூபா பொய்யா பஸ். பொய்யா பஸ் சத்தியமாக இது வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்திருக்கான்னு தெரில. ஸோ நான் வந்துருந்துச்சா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே வந்தது கிடையாதுன்னு நினைக்கிங்க. நான் பொய்யா பஸ் போட்டுட்டேன். இப்போ நான் போட்டாலும் 285 ரூபா எனக்கு வந்து பொய்யா பஸ்லேருந்து லெவல் டோக்கன்லேருந்து வருமா இல்லை ஃபேக்லேருந்து வருமா தெரில. ஆனால் நான் போட்டு பணம்னு ஆசைப்படலை. ஏன்னா 285 ரூபா நம்மகிட்ட 10 பைசா கூட இல்லை. 285 ரூபாங்க. சத்தியமாக இந்த மாதிரி வர்றது எனக்கு ஒரு 1,00,000 டைமண்டு இல்லை ஒரு 20,000 டைமண்டு இப்படி ஆஃபரில் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் புய்யா பஸ் வந்திருக்கு, எலைட் பஸ் கூட இப்படி வந்தது கிடையாது. முந்தியில் வேறு சர்வரில் வந்திருக்கு, அந்த சர்வரில் வந்திருக்கு, இந்த சர்வரில் வந்திருக்குன்னு பார்த்துருக்கேன் எலைட் பஸ்னால். ஆனால் புய்யா பஸ் பாருங்க, ஸ்டோர்லேயே உண்டு. எனக்கு இதில் காட்டுவானே பாருங்க, இதுலேயே காட்டுவான், பர்ச்சேசிங் பண்ணுற மாதிரி காட்டுவான். நான் இருக்கு பாருங்க, இதே தான் அங்கே இருக்குது. 600 டைமண்டு.
அதே இங்கே ஆஃபரை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஷாக்கிங் பாருங்க. ஸோ உங்களுக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்திருந்தால் கீழே கமெண்ட், சாரி உங்களுக்கு இப்படி உங்கள் ஐடியில் வந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு தான் அப்படி வருதான்னு எனக்கு ஷாக்கிங்காக இருக்குன்னு நிறைய ஏர்ட்ராப் இப்போ எனக்கு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அன்றைக்கி நான் இப்போ புக்கு, கத்தி ஸ்கின்னு, ஒரு கட்டானா ஸ்கின்னு, லெஜெண்டரி குளோவால் நிறைய வந்துச்சுங்க. நான் வீடியோ எடுக்கலை, வீடியோ எடுத்து எடுக்க காட்டணும்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் எடுத்து வைக்கல. எப்பவுமே ஹைப்பர் புக்கு மட்டும் நான் போட்டேன், அது மட்டும் எடுத்தேன். இப்போ இது நான் போட மாட்டேன். ஆனால் பொய்யா பஸ் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பொய்யா பஸ் நான் போட்டேன்னா நான் ஹைப்பர் புக்கு, சாரி ஹைப்பர் புக்கு சொல்லுவாங்க, ஏர்ட்ராப் வந்திருக்கு. செம்ம ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா நடக்குதுங்க அப்படின்ட்டு. அன்றைக்கி 190 ரூபா நினைக்கேன், சாரி 90 ரூபா 300 டைமண்ட் வந்துச்சு. அப்பவும் 10 பைசா கிடையாது கீழே மறுபடி. சரி போட வேண்டாம்னு விட்டுட்டேன். பாருங்கள் இப்போ ட்ரிபிள் லைன் விழுது. சரி அந்த ஹைப்பர் புக், சாரி இந்த ஒரு பொய்யா பஸ் வந்திருக்குங்க. இதுதான் எனக்கு சரியான ஷாக்கிங்கு. இது நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிட்டு. சரி நம்ம சேனலில் போடுற கண்டென்ட் இல்லையே யோசிச்சிருந்தேன், ஒரு கண்டென்ட் கிடச்சிட்டு.
ஆமா, நாளைக்கு தான் போறேன்னு சொன்னாங்க. எத்தனை.
ஓகே, இதுதான் இதை காட்டுறதுக்கு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் நிறைய பேருக்கு வந்திருக்கா தெரியலங்க சத்தியமாக, ஆனால் எனக்கு வந்திருக்கு, அதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு இந்த மாதிரி பொய்யா பஸ் ஆஃப் அது ஏர்ட்ராப்பில் வந்திருக்குன்னு கீழே பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம். Okay friends, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
அப்படியே பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இன்னும் நல்லா வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, see you, tata.
Chegou a hora, solta o som.